இருந்தாலும் ஒன்றும் தெரியாது.
அது
அப்படி ஒன்றும் தெரியாது.
மீன் நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்?
மீன் சாப்பிட்டது கிடையாது.
இன்னைக்கு சந்தை சாப்பாடு. ஒரு வீடியோ எடுக்க கேமராமேன் அந்த பக்கமாக இலையை விரிச்சிக்கிட்டு இருக்கான்.
சந்தை சாப்பாடு இல்லை, சந்தையில் கறி காலி ஆகிட்டு
ஆமாம், சந்தை கறி ஆகிட்டு அதெல்லாம் வெளியே ஒரு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த இலையும் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வேலை தான், சாப்பிடுங்க. அந்த வயக்காரனுக்கு எனக்கு பிடிக்காது, அதனால் எதுனாலும் அவங்ககிட்ட தான் போகிறது.
வீடியோ பார்த்து என்றைக்கும் சண்டை போடுதானே.
ஆ,
வீடியோ பார்த்து என்றைக்கும் சண்டை போடுதானே.
வரவே மாட்டாங்கிட்ட. அப்படி யாருக்குமே சொல்லியிருக்கேன், என்னைக்கு மாட்டுது அன்னைக்கு வசமாக அட்டி இருக்கு அப்படின்னு. வாழை விட்டது நான் தான் தெரியும் அவனுக்கு. ஆனால் என்கிட்ட வந்து கேட்க மாட்டான்.
அதான் நீ ஒன்று கூட வெட்டினே கிடையாது.
அதெல்லாம் நிறைய வெட்டியிருக்கோம். நீ நினைக்க ஜீவா, நீ உண்மையை நீ நாங்கள் ஏன் சொல்லுதான்.
சும்மா போயிடுச்சு.
கறி எங்க?
அண்ணா இருக்குங்க, எடு ஜீவா கறி.
எதுல கறியா? அந்த வறுவல் எடு, அது தனியாக அடக்கும். அது இல்லை, என்ன இருக்கு?
ம், இந்தாங்க ஆட்டுக்கறி. இன்னைக்கு பம்பு செட்டில் ஆட்டுக்கறி.
நல்ல இலையாக வச்சுருக்காங்க. இலை நல்ல இலை இல்லை, ஏரியா இருக்குது இந்த இலைக்கு.
புது நீ இலை வெட்டிட்டு வந்தால் ரெண்டு பேர் அண்ணன் தம்பிக்கும் இலை இந்த இலை நல்லா இருக்கான். ஆமாம், இங்கே வருங்க. இதில் சாம்பார் ஊற்றுனா எந்த பக்கம் ஓடும், அவங்களுக்கு நல்ல இலையா இருக்கான்.
சாம்பார் ஊற்றல, நம்ம கறி குழம்புல ஊற்றுறதுனால வராதுலாம். சாம்பார் தான் தண்ணியாக இருக்கும்.
மோரடுமா சிவா,
இது முட்டை,
ஒரு துண்டு தின்னு பாரு. அதுக்கு வித்தியாசம் நான் தான் சொன்னேன்.
இது அந்த கறி சுக்காவா?
சும்மா துண்டு மட்டும் தின்னு பாரு. எண்ணெயில் மட்டும் வறுப்பாங்க இதை. அது குழம்பு
இதான் ஜீவா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ,
நம்ம இதே வாங்கியிருக்கலாம்.
இது இது சும்மா தராது சாப்பாடுக்கு.
அது
தின்னு பாரு. சாப்பாடு சும்மா தரதில்ல, எல்லாம் ஒரே ரேட்டு.
ஒரே ரேட்டு தான்.
இதில் உள்ள ரேட்டு அதில் உள்ள ரேட்டு ஒன்று தான். பைசா எல்லாம் ஒன்று தான்.
இப்போ இது எக்ஸ்ட்ரா கிடச்சுன்னா பைசா தானே.
ஆ, அது பைசா 70 ரூபா வாங்குவான்.
ஆ, அதான் சொல்கிறேன்.
அது நம்மகிட்ட 50 ரூபா வாங்குவார்.
ஆ, என்ன கணக்கில் 770 ரூபா ஆகும்.
பன்னிக்கறி மாதிரி இருக்கும் அது.
ஏன் பண்ணிக்கிட்டு தான் ஆமான்னு கேட்டான் அதை.
பன்னிக்கறி மாதிரி இருக்கும்.
பன்னீர் தான், நான் பன்னீர் தான் வாங்குமான்னு கேட்டேன்.
ஈரல் தனி குழம்பு தான், கறி வேண்டாம்.
ஊற்றுங்க, என்ன ஊற்றுங்க, குழம்பு ஊற்றுங்க.
தெளிஞ்ச கறி வேண்டாம்.
கோழி கூப்பிடுது.
கொழுப்பு போட சொல்லியிருப்பேன், நான் விட்டேன். போதும், டேஸ்ட்டாக இருக்குது. என்ன
டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த சந்தை சாப்பாடை சொல்லி, சந்தை சாப்பாடு கிடையாது இது.
சந்தை சாப்பாடுல ஆட்டுக்கறி சாப்பாடு எவ்வளவு இது?
ஆமாம், அன்னைக்கு
எவன் கண்டா 770 ரூபா ஆகணும் நாலு சாப்பாடு.
4 சாப்பாடு 770 ரூபா.
இதான் சாப்பாடு.
நான் பன்னிக்கறி வாங்குவோன்னே கேட்க முடியேன்ட்டான். ஒருத்தன்.
இன்னைக்கு மழை வர போது தண்ணி
மழைலாம் வராது.
ஒரு நிமிடம் போதும். ஆ, உங்கள் அப்பா என்கிட்ட கேட்காம போகிறாங்க, சாப்பாடு வாங்க போகிறாங்க, என்கிட்ட சொல்ல முடியாங்க அப்படிங்காரு.
ம் நான் தான் வாங்கிட்டு வரேன்னு அவருக்கு தெரியுமே.
மயிர் தெரியும். நான் தான் இன்னொரு பையன் போன அடிச்சு 4 சாப்பாடுன்னு சொன்னாங்க.
இல்லையே, நான் தானே ஐயா வாங்கியிருப்பேன். அவர் நிற்கிறது தான் தெரியுமே.
கேளுங்க, ஞாபகப்படுத்த ஞாபகம் இருக்காதுல்ல?
எங்கள் ஐயா நான் கறி சாப்பாடுங்க போகும்போது நின்னாரு. என்ன என்கிட்ட கேட்காம போயிட்டாருன்னு கோழி என்னன்ட்டு கேட்டாரான் எங்கள் ஐயா. அந்த கோழி என்ன போன் போட்டு 4 சாப்பாடு வாங்கிட்டாங்க. எனக்கு தெரியாதுல்ல.
தெரியாதுல்ல உனக்கு தான்.
பார்சல் வாங்கிட்டு போயிட்டாரு. கறி நல்லா எலாட்டு கறி தான் இன்னைக்கு. ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் மூலிகை கறி. என்ன ஜீவா, மூலிகை கறி தானே?
கழுதே கண்டது யாரு?
அது வந்து யாராம் கொஞ்சமே வந்துட்டுருக்கான்.
ஆடை விட்டுதேன்னு வான்கோழி வெட்டினாலும் தெரியாது போகுது.
மீன் எவ்வளோ சொன்னாங்க? 80 ரூபாயா? கோழி அண்ணனுக்கு மீன் பிடிக்காதான். பிடிக்கும்லானே?
ம்
ஒரு துண்டு தின்னு பாருங்க.
மீன் சாப்பிடணும்.
மீன் இது துண்டு மீன், இது ஜீவாதிபமா நல்லா தான் இருக்குது.
அந்த மீனுக்கு இந்த மீனுக்கு என்ன வித்தியாசம்?
அது துண்டு மீன்.
ம்
மீன் பேரெல்லாம் எனக்கு தெரியாதுனே. அது கெண்டை மீன், நம்ம ஊர் கெண்டை மீன் இது. இது கடல் மீன்.
ம் அதில் முள் இருக்காதோ?
முள் இருக்காது. இந்த கெண்டை மீனில் முள் இருக்காது,
அது எப்படி?
ரொம்ப இருக்காது. உருக்கு முள் மட்டும் இருக்கும், பெரிய முள் இருக்கும். எல்லாமே சூப்பர். எல்லாரும் சாப்பிட பம்பிச்சிட்டு வாங்க, சாப்பாடை வாங்கிட்டு வாங்க.
ம்
கறி நல்லா இருக்கு.
ம் இது நல்லா இருக்கு, அந்த கறியும் நல்லா இருக்கு.
ம் கட் பண்ணி ஜீவா.